பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
என்று பாடுங்கள், மன்றில் ஆடுங்கள்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
என்று பாடுங்கள், மன்றில் ஆடுங்கள்.
எங்கள் நாடெங்கள் அன்பு நாடென்று நன்று பாடுங்கள்.
பொங்கி ஆடுங்கள், பொங்கி ஆடுங்கள்.
பொங்கலோ பொங்கல் பொங்கிற்று பாலே, பொங்கலோ பொங்கல் பொங்கிற்று பாலே.
வெண்பா, வெண்பா,
வா மருதாணி, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
எங்க முடிக்கிறது, செஞ்சுக்கிட்டே இருக்க. அது சரி, கோலம் கம்பீரமா இருக்கே, யாரு போட்டது?
அட அதுவா, என் பொண்ணு தான் போட்டா. இந்த புத்தாண்டு பொங்கல் அப்பெல்லாம் கோலம் போடணும்னா ரொம்ப ஆர்வமா இருப்பா. இன்னைக்கு போட்டிருக்க கோலத்துல பொங்க பானை, கரும்பு, சூரியனை பார்த்தே இப்படி சொல்றியே, நாளைக்கு வா ஆடு மாடு கோழி கலப்பன்னு மிரட்டிடுவா.
வெண்பா, என் வீட்டு வாசலும் காலியா தான் கிடக்கு, இங்கேயும் வந்து கோலத்தை போட சொல்லு புள்ள.
அதுக்கு என்ன மருதாணி, அவகிட்ட சொல்லிட்டா போதும், இந்த தெருவுக்கே கோலம் போட்டு கொடுத்துருவா.
அது சரி, அண்ணன் எங்கேயோ காலையிலேயே மண்வெட்டி எடுத்துக்கிட்டு நின்னுகிட்டு இருந்தாரே, எங்க புள்ள?
வயலுக்கு தண்ணி கட்ட போறேன்னு சொன்னாரு, என்ன செய்யறாருன்னே தெரியல.
ஏன் வெண்பா, நேரம் ஆகுது, இன்னும் பொங்க வைக்கிற வேலைய ஆரம்பிக்கலையா?
அவரு வந்துருட்டோன்னு பார்த்தேன், இன்னும் காணல.
ஏன் புள்ள, சூரியனே வந்தாச்சு, இப்ப பொங்க வச்சா சரியா இருக்கும்.
அந்த கதிரவனுக்காக தானே காத்துக்கிட்டு இருந்தேன், இதோ இப்ப ஆரம்பிச்சிடுறேன். ஆமா, உன் மகனும் மருமகளும் ஊர்ல இருந்து வந்துட்டாங்களா?
நேத்தே வந்துட்டாங்க புள்ள. காலையில சீக்கிரமே எழுந்து குளிச்சிட்டு புது துணிய போட்டுக்கிட்டு அவங்க வந்து நின்னதும் என் கண்ணே பட்டுடும் போல இருந்தது.
எங்க இருந்தாலும் இந்த இனிமையான பொங்கல் நாள்ல பாரம்பரியத்தை மறக்காம ஊருக்கு வந்து கொண்டாடுறாங்கல்ல.
சும்மாவா பின்ன, இந்த அறுவடை திருநாள்ல நம்ம விவசாயம் சிறப்பா இருக்க உதவுற ஒவ்வொன்னையும் கொண்டாடினவங்கல்ல நம்ம முன்னோர்கள்.
அதுலயும் கதிரவனுக்கு பொங்கலிட்டு வழிபடுறது தானே சிறப்பே.
அது மட்டுமா, உழவுக்கும் உழவு தொழிலுக்கும் உறுதுணையா இருக்கிற எல்லா விலங்குகளையும் கூட வழிபட்டு இயற்கையை வணங்கியிருக்காங்க.
இதெல்லாம் நினைக்கவே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குல்ல. இயற்கையோட அன்பையும் பரிமாறிக்கிற இந்த பொங்கல் நாள்ல எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும்.
அதுக்கு இன்னும் மகிழ்ச்சி சேர்க்கிற வகையில இன்னொரு விஷயத்தையும் சொல்லவா?
இதை விட இன்னும் மகிழ்ச்சியான செய்தியா? அப்படி என்ன?
வெண்பா, நான் நம்ம ஊர்ல இருக்கிற வேளாண்மை அறிவியல் நிலையத்துக்கு போனேன். அங்கன ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சியில சொன்ன விவரங்களை என் கைபேசியில பதிவு பண்ணி வச்சிருக்கேன். இப்படி உட்காரு புள்ள, அவங்க சொல்ற விவரங்களை நீயும் கேட்டு தெரிஞ்சுக்கோ.
நல்ல விஷயத்த சொல்ற புள்ள. யாரு எதை பத்தி பேசிருக்காங்க?
உழவர்களுக்கு உற்ற பயிர் ரகங்களும் தொழில்நுட்பங்களும் குறித்து திரூர் வேளாண்மை அறிவியல் மற்றும் நெல் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் S.பானுமதி அவங்க தான் பேச போறாங்க. நல்லா கவனமா கேட்டுப்போம்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் நெல்லாராய்ச்சி நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இந்த அறிவியல் நிலையமானது நம்மளுடைய கோயம்புத்தூர் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்பட்டு வருகிறது. இப்போ இந்த ஆராய்ச்சி நிலையம் வந்து நம்மளுடைய வடகிழக்கு மாவட்டங்களான திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டு இந்த மாவட்டங்களுக்கு ஏற்ற நெல் ரகங்கள் மற்றும் தொழில்நுட்பங்களை கண்டறிவதில் ஒரு முக்கிய பங்காற்றி வருகிறது. இப்போ இந்த மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா அதிகமாக நம்ம நெல் பயிரிடுறோம். அதுவும் குறிப்பாக திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் வந்து மூணு போகங்கள் வந்து நம்ம நெல் பயிரிட்டு வர்றோம். அதனால் இந்த பகுதிகளுக்கு ஏற்றவாறு இந்த ஆராய்ச்சி நிலையம் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. எந்த ஒரு ஆராய்ச்சி நிலையம் பார்த்திங்கன்னா ஒரு சில முக்கிய நோக்கங்களுக்காக ஆரம்பிப்பாங்க. இப்போ இந்த நெல் ஆராய்ச்சி நிலையமானது பார்த்திங்கன்னா நம்மளுடைய வடகிழக்கு பகுதிகளில் வந்து நம்ம நடவு வயல் அந்த முறையிலும் ந பயிர் பண்ணுவோம். அப்புறம் வந்து நம்ம புழுதிக்கால், அதாவது பகுதி பாசனம் அப்படின்னு சொல்லுவோம், அந்த முறையிலையும் சில இடங்களில் நம்ம நேரடி விதைப்பு பண்ணுறோம். அது இல்லாமல் மானாவாரியும் நம்ம வந்து நெல் விதைப்பு பண்ணுறாங்க. இந்த மூன்று வகையான முறைகளுக்கு ஏற்றவாறு நெல் ரகங்கள் வெளியிடணும் அப்படிங்கிறது என்னோட முக்கிய நோக்கம். அதுவும் இந்த நெல் ரகங்கள் வந்து அதிக மகசூல் மற்றும் சிறந்த சமையல் பண்புகளோடையும் மேலும் வந்து பூச்சி மற்றும் நோய் தாக்குதலை தாங்கி வளரக்கூடிய ரகங்களாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு வந்து செயல்பட்டு வருகிறது. மேலும் வந்து நம்மளுடைய பகுதிகளில் சில இடங்களில் வந்து இந்த கலர் உவர் நிறங்கள் இருக்கிறனால அதற்கேற்ற ரகங்களையும் நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறது இந்த நிலையத்தோட முக்கிய நோக்கம். மேலும் இந்த பகுதிகளுக்கு ஏற்ற நல்ல தரமான விதைகள் இங்கே விவசாயிகள் வந்து அதிகமாக பயிரிட்டு வர்ற ரகங்களோட விதைகளை கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த நிலையத்தோட முக்கிய நோக்கமாக இருக்குது. இந்த நெல்லாராய்ச்சி நிலையம் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் பதினைந்து நெல் ரகங்களை வெளியிட்டிருக்கிறோம். இங்கே வெளியிடுற ரகங்கள் வந்து டிகேஎம் அப்படின்னு சொல்லுவோம். டிகேஎம்னா திருவூர்குப்பம், அந்த இடத்தோட பெயர். டிகேஎம் ஒன்று முதல் டிகேஎம் பதினைந்து வரை பதினைந்து நெல் ரகங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்போ இதில் வந்து நம்ம எல்லா இடத்துலையுமே வர ரகங்கள் எல்லாமே நம்ம சிறப்பாக விவசாய மத்தியில் பிரபலமாக இருக்காது. ஆனால் இதில் நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு ரகங்கள் நம்ம குறிப்பிடும்படியாக நல்லா சிறப்பாக இருக்குது. அதில் வந்து டிகேஎம் ஆறு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பழமையான ரகம். விவசாயிகள் வந்து இதை வந்து பயிரில் ஒரு சின்ன குறைபாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப உயரமாக வளரும். ஆனால் வந்து மணிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சன்னமாக இருக்கும், சாப்பாடு சிறந்ததாக இருக்கும். ஆனால் நம்ம இதை வந்து எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆராய்ச்சிகளுக்கு பயன்படுத்தி புது ரகங்கள் கொண்டு வரதுல வந்து ஒரு சிறந்த கொடுப்பானாக பயன்படுத்துகிறது. ஏன்னா இதில் ஒரு முக்கியமான சிறப்பு பண்பு இருக்குது. இதில் நெல்லில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பூச்சி குருத்து பூச்சி. அந்த பூச்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு ஜீன் வந்து இந்த ரகத்தில் இருக்கிறதுனால உலக அளவில் இந்த ரகத்தை வந்து நிறைய ஆராய்ச்சியில் பயன்படுத்தி இதுலேருந்து நிறைய ரகங்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதனால் இது வந்து உலக அளவில் ஒரு சிறந்த கொடுப்பானாக பயன்பட்டு வருகிறது இப்போ வரைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிகேஎம் ஒன்பது அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு தெரியும் சிகப்பு அரிசி. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு முக்கியமான சிகப்பரிசி ரகம் வந்து டிகேஎம் ஒன்பது. இந்த ரகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு வெளியிடப்பட்டு இப்போ வரைக்கும் நிறைய இடங்களில் இங்கே தமிழ்நாடு மட்டும் இல்லை, பக்கத்து மாநிலமான கேரளாவிலையும் இந்த ரகத்தை வந்து ரொம்ப சிறப்பாக விவசாயிகள் பயன்பட்டு வராங்க. மகசூல் வந்து நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று டன் நாலு டன் வரைக்கும் எடுக்கிற அளவுக்கு நல்ல ஒரு சிறப்பு வாய்ந்த ரகம். வயதும் ரொம்ப குறைவு, நூற்றி ஐந்து நாட்கள் தான். அனைத்து பருவங்கள்லையும் பயிரிடலாம். நீங்கள் வந்து குறுவையிலையும் பண்ணலாம், சம்பாவிலையும் பண்ணலாம். இப்போ வந்து நவரை பட்டத்தில் மூணு போகங்களுக்கும் பயிரிட ஏற்றது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இது நேரடி விதைப்புக்கும் பயன்படுத்தலாம், நெல் நட வயல்லையும் பயன்படுத்தலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல ரகம் இப்போ வரைக்கும் நம்ம இதை விதைகள் உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா டிகேஎம் பதிமூன்று அப்படிங்கிற ரகம். இப்போ வந்து நிறைய நம்மளுடைய வடகிழக்கு மாவட்டங்கள் எல்லாமே ஆந்திரா எல்லை ஒட்டி இருக்கிறதுனால அங்கிருந்து ஆந்திரா ரகங்களை சன்னமாக இருக்குது. அதனால் அதுக்கு வந்து நிறைய ரகங்கள் உள்ளே வர்றதுனால நம்ம இந்த ஆந்திரா ரகங்களுக்கு இணையாக ஒரு சன்னமான ரகங்கள் கொடுக்கணும். அதுவும் குறிப்பாக பிபிடி ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ நாலு ஆந்திரா பொன்னி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மாற்றாக ஒரு நல்ல ரகம் கொடுக்கணும்னு நம்மளுடைய நிறைய ஆராய்ச்சி நிலையங்கள் வந்து செயல்பட்டு வந்தன. அதில் வந்து நம்மளோட நெல் ஆராய்ச்சி நிலையம் திருவூர் குப்பத்திலேருந்து டிகேஎம் பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியிட்டோம். இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா பொன்னியை விடவே சன்னமான ஒரு அரிசி வந்து ரொம்ப சன்னமாக இருக்கும். பதிமூன்று புள்ளி எட்டு கிராம் தான். இப்போ ஆந்திரா பொன்னி பார்த்திங்கன்னா பதினைந்து கிராம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா வயது அதை விட ஒரு பத்துலேருந்து பதினைந்து நாட்கள் குறைவாக இருக்குது. மேலும் வந்து வயல் நிலைகளில் வந்து பூச்சி நோய் வந்து அதிகமாக தாங்கி வளரக்கூடியதாக இருக்குது. நம்ம வந்து இந்த ஆந்திரா பொன்னி வந்து ரொம்ப சிறந்த சமையல் பண்பு கொண்டது. ஆனால் அதில் ஒரே ஒரு குறைபாடு வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு குலை நோய், அப்புறம் இந்த இலைக்கருகல் நோய், மேலும் வந்து புகையான் இதெல்லாம் வந்து சில பருவங்களில் வந்து ரொம்ப அதிகமாக தாக்கக்கூடிய ரகமாக இருந்தது. அதனால் வந்து நம்ம பூச்சி நோய் தாங்குற மாதிரி அதற்கு இணையாக ஒரு சமையல் பண்புகளோடு நான் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஆராய்ச்சியில் அந்த டிகேஎம் பதிமூணு வெளியிட்டோம். அது வந்து இப்போ விவசாயிகள் மத்தியில் இப்போ வரைக்கும் நல்லா நிறைய விதைகள் நம்ம உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இங்கே மட்டும் இல்லை, இது வந்து நம்ம வந்து நம்மளோட மாவ மாநிலத்துக்கு மட்டும் இல்லாமல் வட மாநிலங்களான குஜராத் மற்றும் மகாராஷ்டிராவுக்கும் இந்த ரகத்தை வந்து வெளியிட்டு அங்கேயும் வந்து இந்த விவசாயிகள் வந்து பயன்படுத்திட்டு வராங்க இந்த டிகேஎம் பதிமூன்று. அடுத்ததாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இறுதியாக வெளியிட்டது வந்து டிகேஎம் பதினைந்து அப்படிங்கிற ஒரு அதாவது வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ரகம். நம்ம ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நம்மளுடைய வடகிழக்கு மா மாநிலங்கள் குறிப்பிட்ட அளவு வந்து நம்ம டைரக்ட் சோயிங் அப்படின்னு சொல்லுவோம், நேரடி விதைப்பு இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ரகத்தை நம்ம வெளியிட்டோம். பொதுவாகவே நேரடி விதைப்புக்கு என்னென்ன ஏற்ற ரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டா, அதாவது அப்படிம்பாங்க போல்டான அரிசி இருக்கும். இதை வந்து அதுலேயே நம்ம ஒரு சன்னமாக, அதாவது ஒரு நடுத்தர சன்னமாக இருக்கிற ஒரு ரகத்தை வெளியிடணும் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியில் வந்து இந்த டிகேஎம் பதினைந்து வந்து வெளியிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இது நம்ம மாவட்டங்கள் வடகிழக்கு மட்டும் இல்லை, ராமநாதபுரம் சிவகங்கையிலையும் எல்லாருக்குமே தெரியும் அதிக அளவில் அங்கே தான் வந்து நேரடி விதைப்பு பண்ணுறாங்க. ஒரு லட்சம் ஹெக்டருக்கு மேலே அங்கே தான் இருக்குது. அந்த இடங்கள்லையுமே நம்ம வந்து நிறைய செயல் விளக்கங்கள் பண்ணும்போது விவசாயிகள் வந்து அது ரொம்ப ரொம்ப சிறப்பாக அந்த ரகம் இருக்குது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து தமிழ்நாடு முழுவதும் நிறைய இடங்களில் தூத்துக்குடி, விருதுநகர், விழுப்புரம் இந்த மாதிரி மாவட்டங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட டிகேஎம் பதினைந்து நல்லபடியாக வந்து நேரடி விதைப்புக்கு வந்து சிறந்ததாக இருக்குது. நிறைய விவசாயிகள் வந்து பயன்படுத்திட்டு வராங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம முதல்லயே சொன்ன மாதிரி நிறைய நம்ம விதைகள் இப்போ எங்களோட ரகங்கள் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வெளியிடுற மேலும் நம்ம மாவட்டங்களில் இதெல்லாம் வந்து விவசாயிகள் மத்தியில் பிரபலமாக இருக்கோ அதுக்கான விதைகளும் நம்ம வந்து நெல் விதைகளை வந்து உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் பச்சை பயிறு, இப்போ வந்து அதிகமாக நம்ம வந்து பசுந்தாள் உரங்கள், இப்போ மண் வளம் பற்றி அதிகமாக நம்ம வந்து எல்லாருமே விவசாயிகள் மத்தியில் நம்ம பேசிகிட்டு இருக்கனால பசுந்தாள் உரங்கள் வந்து அதனான விதைகளும் உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம். அதில் ஒரு குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆடுதுறை ஒன்று அப்படிங்கிற ரகம் வந்து நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வெளியிட்டிருக்காங்க. அதனோட விதைகள். மேலும் வந்து தக்கை பூண்டு, அதில் வந்து திருச்சி ஒன்று அப்படிங்கிற ரகம் வெளியிட்டிருக்காங்க. இந்த விதைகளும் நம்ம உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு வந்து வழங்கிட்டு வரோம். இப்போ நம்ம வந்து நான் என்னென்ன ரகங்கள் தொழில்நுட்பங்கள் பற்றி பேசணும், இதை வந்து எல்லாமே விவசாயிகளுக்கு போய் சேர்ந்தால் மட்டும்தான் அதனோட பலன் வந்து இருக்கும். அதுக்கான ஒரு இயக்கம் தான் இந்த வேளாண்மை அறிவியல் நிலையம். இப்போ இந்த வேளாண்மை அறிவியல் நிலையங்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாநிலத்தில் மட்டும் முப்பத்தோரு இடங்கள் இருக்குது. இப்போ இதனோட செயல்பாடுகள் பார்த்திங்கன்னா இப்போ நான் நிறைய ரகங்கள் சொன்னேன். இது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற ஆராய்ச்சி நிறுவனங்கள் வந்து ஒவ்வொரு ஆண்டும் ரகங்கள் வெளியிடுவாங்க இல்லைங்களா, அதை வந்து விவசாயிகளுக்கு கொண்டு சேர்க்கணும். இப்போ நம்ம பல்கலைக்கழகம் மட்டும் இல்லை, நாடு முழுவதும் நிறைய வேளாண்மை பல்கலைக்கழகங்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய வேளாண் ஆராய்ச்சி குழுமத்தின் கீழ் பார்த்திங்கன்னா நிறைய ஆராய்ச்சி நிறுவனங்கள் செயல்பட்டு வருகிறது. அதுலேயும் நிறைய ரகங்கள் இது மாதிரி வரும், தொழில்நுட்பங்கள் வரும், அதையும் விவசாயிகளுக்கு சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இந்த வேளாண்மை அறிவியல் நிலையங்கள் வந்து செயல்பட்டு வருகின்றன. அது ஒரு அஞ்சு முக்கியமான செயல்பாடுகள். அதாவது இந்த தொழில்நுட்பங்கள் ரகங்களை வந்து முதல்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவட்டம் தோறும் ஆன் ஃபார்ம் டெஸ்டிங், அதாவது வயல்வெளி ஆய்வு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது முதல்ல இந்த மாவட்டத்துக்கு இந்த ரகமோ தொழில்நுட்பமோ சிறப்பாக இருக்கா அப்படின்னு ஆல்ரெடி விவசாயிகள் செஞ்சிட்ருக்கிற ரகத்தையோடவோ தொழில்நுட்பத்தோடையோ முதல்ல டெஸ்ட் பண்ணுறதுக்கு, அதாவது ரெண்டையும் வந்து கம்பேர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அது ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறத விட அது சிறப்பாக இருந்தால் மட்டும் அதை வந்து அடுத்த லெவலான செயல்முறை விளக்கம், அதாவது டெமான்ஸ்ட்ரேஷன் லெவலுக்கு கொண்டு போகணும். அது வந்து நம்ம விவசாயிகள் முதல்ல ஒரு ஐந்து இடங்களில் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இந்த டெமான்ஸ்ட்ரேஷனை ஒரு பத்து இடங்களில், ஒரு ஏக்கர் அளவுக்கு நிறைய இடங்களில் பத்து இடங்களில் பண்ணி அதுலேயும் ஒரு இரண்டு வருடங்கள் பண்ணி சிறப்பாக இருந்தது, இந்த மாவட்டத்துக்கு இந்த ரகம் நல்லா இருக்குது, இந்த தொழில்நுட்பம் நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து நம்ம வந்து அடுத்த மாவட்டம் முழுவதும் கொண்டு சேர்க்கறதுக்கு நம்ம வேளாண்மை துறையோ இல்லை தோட்டக்கலைத்துறை மற்ற துறைகள் மூலமாக மாவட்டம் முழுவதும் அதை வந்து எடுத்துகிட்டு போகிறோம். இதுதான் வந்து ரெண்டு முக்கியமான நோக்கங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் வந்து வே வேளாண்மை நிலையங்கள் முக்கியமாக பயிற்சிகள் நிறைய கொடுக்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக விவசாயிகள், அப்புறம் பண்ணை மகளிர் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து யூத், அதாவது ஊரக இளைஞர்கள். இப்போ வந்து நம்ம கடந்த ஒரு வருடமாக பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளஸ் டூ, அதாவது பன்னிரெண்டாம் வகுப்பு மற்றும் கல்லூரி முடித்த வேலையில்லாத மாணவர்கள், இவங்களையும் நம்ம வந்து திறன் மேம்பாட்டு பயிற்சி அப்படி கொடுக்குறோம். இப்போ விவசாயிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயிர் சம்பந்தமான பயிற்சிகள் கொடுக்குறோம். பண்ணை மகளிருக்கெல்லாம் வந்து அவங்கள வீட்டிலிருந்தே ஒரு வருமானம் ஈட்டுற மாதிரி நம்ம தொழில்நுட்பங்கள் கற்றுக் கொடுக்குறோம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய மதிப்பூட்டுதல் பயிற்சி, அப்புறம் மதிப்பூட்டுதல் மட்டும் இல்லை, அதை எப்படி மார்க்கெட்டிங் வரைக்கும் அவங்களுக்கு அதுக்கான பயிற்சிகளும் கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மாவட்டத்தில் இருக்கிற எல்லா துறைகளோடையும் இந்த கேவிகே வந்து இணைந்து செயல்படுறாங்க. அதாவது நம்மளுடைய எல்லா டிபார்ட்மெண்ட் சொல்லுவோம், துறைகள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தன்னார்வலர்கள், அதாவது என்ஜிஓஸ் அப்படின்னு சொல்லுவோம். மேலும் தனியார் துறை நிறுவனங்கள், இவங்களோட சேர்ந்து மொத்தமாக ஒரு ஒருங்கிணைந்து செயல்பட்டு அந்த மாவட்டத்தில் வேளாண் பொருளாதாரத்தை வந்து நம்ம நல்லா மேம்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான குறிக்கோள். அந்த மாதிரி தான் நம்ம வந்து நிறைய கொலாபரேட்டிவ் நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய இப்போது மீடியா சொல்லுவோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பேப்பர், டிவி அப்படி தான் இருந்தது. இப்போ நிறைய வந்து ஊடகங்கள் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் வந்து நிறையா நம்ம கருத்துக்கள், விவசாய சம்பந்தமான மற்ற பயிற்சிகள் சம்பந்தமான எல்லா இதுவுமே வந்து ஊடகங்கள் மூலமாக நம்ம தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்பங்கள் அப்படின்னு சொல்லுவோம், ஐசிடி, அந்த டூல்ஸ் மூலமாக நிறைய ஃபார்மர்ஸை வந்து மாவட்டம் முழுவதும் வந்து ரீச் பண்ணுறதுக்கு அதை ஒரு முக்கியமான இதாக நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய தரமான விதைகள், இப்போது விவசாயிகளுக்கு தேவையான விதைகள், நாற்றுக்கள், அப்புறம் பயோ இன்புட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அது இயற்கை இடுபொருட்கள், அப்புறம் பயோ ஃபர்டிலைசர்ஸ், நுண்ணூட்ட கலவைகள், அந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம வெளியே பல்கலைக்கழகத்துலேருந்து வாங்கி கொடுக்குறோம். அங்கேயே தயாரித்து விவசாயிகளுக்கு வந்து அந்த மாவட்டத்தில் விவசாயிகளுக்கு சேருமாறு கேவிகே எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கு நான் சொன்னது கேவிகேவோட செயல்பாடுகள். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு வயல் நிலையில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு எல்லா ஒரு டீமாக போய் மற்ற துறைகளோடு சேர்ந்து போய் அந்த விவசாயிகளான பிரச்சனைகளையும் நம்ம அட்ரஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பயிற்சிகள் வந்து நம்ம கொடுக்கும்போது அது ஒரு முக்கியமான ஒரு சொல்லணும். இதை வந்து ரெண்டு வகையாக கொடுக்குறோம். ஒன்று நம்மளோட ஆன் கேம்பஸ் அப்படிம்போம், நம்மளுடைய கேவிகேலேயே கொடுப்போம். இன்னொன்று வந்து நம்மளுடைய ஆஃப் கேம்பஸ் அப்படின்னு அவங்களுடைய கிராமங்கள்லேயே வந்து கொடுக்கறது. அந்த வகையிலையும் நம்ம வந்து பயிற்சிகள் கொடுத்துட்ருக்கோம். என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி விவசாயிகளோட தேவைக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய பயிற்சிகள் எல்லாமே நம்ம அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்மளை ஆராய்ச்சி நிறுவனம், நம்மளோட திருவள்ளூர் மாவட்டம் செயல்பட்டு வர நெல்லாராய்ச்சி நிலையம் மற்றும் கேவிகே பற்றி சொன்னேன். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை ஓவரால் இப்போ மாநிலம் முழுவதும் பார்த்தீங்கன்னா கேவிகே முப்பத்தொரு கேவிகே இருக்குது. அதில் பதினைந்து வந்து நம்ம தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்துக்கு செயல்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் ஆராய்ச்சி நிறுவனங்கள் வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு ஆராய்ச்சி நிறுவனங்கள் வந்து நம்ம வேளாண்மை பல்கலைக்கழகத்துக்கு செயல்பட்டு வராங்க. நான் சொன்னது நம்மளுடைய திருவள்ளூர் மாவட்டத்தில் செயல்பட்டு வருது. இதே மாதிரி நிறைய மாவட்டங்களில் அந்த பகுதிக்கு ஏற்ற என்ன பயிர் பண்ணுறாங்களோ, இப்போ சில இடங்களில் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை முக்கியமான பயிராக இருக்கும், சில இடங்களில் பார்த்தீங்கன்னா பச்சை பயிர் உளுந்து முக்கியமான பயிர், சில இடத்துல கரும்பு முக்கியமான பயிர். எந்த பயிர் பிரதானமாக இருக்கோ அங்கே விவசாயிகளுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நிலையங்களோட செயல்பாடுகள் இருக்கும்.
ஆரம்பத்தில் வந்து ஒரு செயல்பாடோட வந்து ஒரு ஆராய்ச்சி ஆரம்பித்தாலும் அடுத்தடுத்து வரும் காலங்களில் அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வருது, என்ன தேவைகள் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட ஆராய்ச்சிகளை வந்து அவங்க மாற்றிட்டு விவசாயிகளோட தேவைகளை வந்து பூர்த்தி செஞ்சுட்டு வராங்க. இதுதான் வந்து நம்மளுடைய பல்கலைக்கழகத்துக்கு கீழே இருக்கிற ஆராய்ச்சி நிறுவனங்கள். அதுக்கப்புறம் அதை கொண்டு சேர்க்கல வேளாண்மை அறிவு நிலையங்கள் ரெண்டும் செயல்பட்டு வராங்க. இப்போது நம்மளுடைய பல்கலைக்கழகத்துக்கு கீழே வந்து நீங்கள் இப்போ விதைகள் வாங்கணும் அப்படின்னா நேரடியாக முதல்ல வாங்கிட்டு இருந்தீங்க. இப்போ கடந்த இரண்டு வருடங்களாக பார்த்தீங்கன்னா டிஎன்ஏயு அக்ரிகார்ட் நீங்கள் ஆன்லைன்லேயே உங்களுக்கு தேவையான விதைகள் அது எல்லாமே நீங்கள் இந்த மாதிரி நான் சொல்கிற இடுபொருட்கள், பயோ ஃபர்டிலைசர்ஸ், அதுக்கான பயோ கண்ட்ரோல் ஏஜென்ட்ஸ் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை பூ நோய் பூச்சி இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஒட்டுண்ணிகள் அது எல்லாமே வாங்குறதுக்கு வந்து இந்த அக்ரிகார்ட்டை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது ஆன்லைன்லேயே நீங்கள் ஆர்டர் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டுக்கே வந்து அவங்க சேர்த்துடுறாங்க. இது வந்து அக்ரிடெக் அப்படிங்கிற ஒரு இதில் பண்ணுறாங்க. அது ஒரு ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டுனா அதில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அக்ரிடெக் போர்ட்டல், இப்போ நான் சில விளக்கங்கள் தான் சொல்ல முடியும். நீங்கள் எப்பப்போ வேணும்னாலும் டிஎன்ஏயு அக்ரிடெக் போர்ட்டல் அப்படின்னு போட்டிங்கன்னா தமிழ்லேயும் வரும், இங்கிலீஷ்லேயும் வரும். எல்லாம் பயிர் சம்மந்தமான, இப்போ நெல்லுன்னு போட்டிங்கன்னா அதில் வந்து உர நிர்வாகம் எப்படி பண்ணணும், அதில் வந்து களை நிர்வாகம் எப்படி பண்ணணும், அதில் பூச்சி நோய் இதில் எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணணும், இது எல்லாமே வந்து பயிர் வாரியாக உங்களுக்கு வந்து வேளாண் பயிர்கள் இருக்கும், தோட்டக்கலை பயிர்கள், மற்ற பயிர் கருவிகள் எல்லா சம்பந்தமான விளக்கங்களும் அந்த அக்ரிடெக் போர்ட்டலில் நீங்கள் வந்து நீங்கள் டெய்லி உங்களோட ஃபோன்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம். அதை நீங்கள் எல்லாருமே பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அடுத்ததாக நிறைய பேர் சந்தாதாரர் இருப்பீங்க, உழவரின் வளரும் வேளாண்மை அப்படின்ட்டு அதுலேயே வந்து நிறைய தொழில்நுட்பங்கள் வந்து நம்மளுடைய விஞ்ஞானிகளோட கருத்துக்கள் இருக்கும். மேலும் விவசாய அனுபவங்களும் நிறைய கட்டுரைகள் இருக்கும். அதையும் நீங்கள் வந்து அதை வந்து வருட சந்தா அப்படி இருக்கும், நீங்கள் அதில் ஒரு மெம்பர் ஆகிட்டு அந்த இதழையும் நீங்கள் வாங்கி உங்களுடைய நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இப்போ வந்து வரும் காலங்களில் வந்து இனிமேல் நம்ம மண் வளத்தை பாதுகாக்கிற முக்கியமான இதாக இருக்கணும். அங்கக வேளாண்மை தான் நம்ம எல்லா பயிற்சிகளையும் விவசாயிகளுக்கு ஒரு விழிப்புணர்வு செய்கிறோம். அதை வந்து விவசாயிகளை நீங்கள் எல்லாருமே இதை கேட்குறவங்க எல்லாருமே ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு மூணு பயிர் எங்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் தொடர்ந்து விவசாயிகள் பயிர் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ரெண்டு நெல் பண்ணுங்க, இடையில ஒரு பச்சை பயிர் உளுந்து பண்ணுங்க, வேர்க்கடலை பண்ணுங்க, இல்லைன்னா ஒரு போகம் வந்து நீங்கள் பசுந்தாள் உரங்கள் பண்ணி மடக்கி உழுது மண் வழக்கத்தை பெருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த மாதிரி முடிந்த அளவு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கொஞ்சம் முன்னேற்றம் எடுத்தால் தான் வரும் சந்ததியிற்கு வந்து நம்ம கொஞ்சமாவது நல்ல ஒரு மண்ணையும் ஒரு நல்ல சூழ்நிலையும் கொடுத்துட்டு போக முடியும். ஏன்னா எல்லாருமே வந்து ஆரோக்கியம் வந்து நிறைய இடங்களில் வந்து ஹெல்த் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால தான் கடந்த சில வருடங்களாகவே வந்து எல்லா மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்கள் வந்து நிறைய முக்கியத்துவம் இந்த மாதிரி சிறுதானியங்கள், அப்புறம் பாரம்பரிய ரகங்கள் அது மாதிரி நிறைய சாப்பிடுங்க, நிறைய அங்கக முறையில் விவசாயம் பண்ணுங்க, நிறைய வந்து மருந்துகள், அது ரசாயன மருந்துகளை குறைச்சிட்டு உடனே நம்ம குறைக்க முடியாது, ஒரு ஒருங்கிணைந்து செயல்படுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி விவசாயிகளும் நிறைய இடங்கள்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். மேலும் நிறைய விவசாயிகள் இது மாதிரி அவங்களோட விவசாயத்தில் இந்த மாதிரி முறைகளை கடைபிடிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன் இந்த நாளில். இனி வந்து நம்மளுக்கு பொங்கல் வரப்போகுது. தொழில்நுட்பங்கள் இது மட்டும் இல்லை, நிறைய நீங்கள் மீடியா மூலமாக நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லாமே இப்போ வந்து உலகம் நம் கையில் மாதிரி எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கிது. அதை வந்து நீங்கள் படிச்சுக்கிட்டு என்ன முடியுமோ அது சின்ன சின்னதாக ஒரு இப்போ நான் ஒரு அங்கக விவசாயம் சொன்னால் உடனே ஒரு பத்து ஏக்கர் பண்ண முடியாது. ஒரு சின்ன வயலில் ஒரு அரை ஏக்கர் ஒரு இருபத்தஞ்சி சென்ட்டில் ஆரம்பிங்க. உங்களுக்கு தேவையான ஒரு காய்கறிகளோ ஒரு நெல்லோ ஒரு பச்சை பயிரோ உளுந்தோ ஒரு ஆரம்பித்து நம்ம முதல்ல நம்ம குடும்ப ஆரோக்கியத்தை பார்ப்போம். பக்கத்தில் நம்மளோட உறவினர்கள் ஃப்ரெண்ட்ஸு கொடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து ஆரம்பித்து ஃபஸ்ட்டு உங்களோட ஹெல்த்தை பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய கொடுக்குற ஒரு பொருள் வந்து தரமானதாக கொடுக்குற மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணணும். அதுக்கு நல்ல ஒரு சந்தை வாய்ப்பெல்லாம் இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு இந்த நல்ல ஒரு பொங்கல் நாளில் கேட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த நாங்கள் சொல்கிற புது ரகங்கள் தொழில்நுட்பங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து முடிந்தளவு உங்களுடைய வேளாண்மை அறிவு நிலையங்கள் மற்றும் ஆராய்ச்சி நிலையங்கள் அணுகி பெற்றுக்கொண்டு அதை வந்து நீங்கள் பயன்படுத்தி ஒரு முன்னோடி விவசாயியாக இருக்கணும். மக்கள் உங்களுடைய அதை பயன்படுத்தி உங்களோட வருமானமும் பெருகணும், நிறைய மகசூல் கிடைக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இப்போ இந்த பயிற்சிகளை குறிப்பாக சொல்ல வேண்டியது வந்து வெறும் அது பயிற்சியாக மட்டும் இல்லாமல் அதை வந்து நம்ம நீங்கள் அதை எப்படி வந்து ஒரு பொருளை வந்து நீங்கள் உற்பத்தி பண்ணி அதை எப்படி சந்தைப்படுத்தணும் அந்த அளவுக்கு நம்ம வந்து பயிற்சிகள் கொடுக்குறோம். குறிப்பாக அந்த சந்தைப்படுத்தல பார்த்தீங்கன்னா வேளாண்மை வந்து நம்ம வெறும் ஆரம்பத்தில் இருக்கிற மாதிரி பார்க்காம அது ஒரு வணிகமயமாக்கல போனால் மட்டும்தான் வரும் காலங்களில் வந்து இது ரொம்ப சஸ்டெயினபிளாக இருக்க முடியும், நீடித்து நிலைக்க முடியும். அதுக்காக வந்து இப்போ நிறைய இடங்கள்ல நம்ம சந்தைப்படுத்தல் பற்றி தான் சொல்கிறோம். விவசாயிகளும் அதுதான் நிறைய கேட்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக நம்ம கவர்மெண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் மூலமாக ஈனாம் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது நம்மளுக்கு போர்ட்டல். அது மூலமாக வந்து நீங்கள் சந்தைப்படுத்துறது எப்படிங்கிறத நம்ம வந்து பயிற்சிகளே நம்ம சொல்லித்தரோம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பல்கலைக்கழகத்துக்கு கீழே இன்குபேஷன் ஃபோரம் அப்படிங்கிறது வந்து கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, பெரியகுளம், மேலும் மேட்டுப்பாளையம் இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்குபேஷன் ஃபோரம், அதாவது நீங்கள் ஒரு ஆண்டர்பிரினர் ஆகிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு அதை உங்களை இடங்களில் எல்லா மிஷினரிஸ் இருக்காது, அந்த வசதிகள் இல்லைன்னா நீங்கள் இங்கே போய் நீங்கள் வந்து ஒரு மெம்பர் ஆகிட்டு அந்த வசதியை நீங்கள் பயன்படுத்தி அங்கே உங்களுடைய பொருளை வந்து உற்பத்தி பண்ணிக்கலாம். அங்கேயே வந்து உங்களுக்கு மார்க்கெட்டிங், அதுலேருந்து எப்படி சந்தைப்படுத்துதல், அதாவது உள்நாட்டு மட்டும் இல்லை வெளியே எப்படி வந்து நம்ம சந்தைப்படுத்தலாம் அப்படிங்கிற எல்லாமே ஐடியாஸ் எல்லாமே கொடுத்து உங்களை வந்து ஆண்டர்பிரினர் ஆக்கி உங்களோட லைவ்லிஹுட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நிறைய பெருக்கிற மாதிரி வாய்ப்புகள் வந்து நிறைய வந்துட்டுருக்கு. இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் இருக்குது. அதுலேயே வந்து குறிப்பாக இப்போ அக்ரி ரிலேட்டடாக வந்து நிறைய இளைஞர்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக அதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்காங்க. அது மாதிரி நீங்களும் வந்து எல்லா கேவிகேலையும் நீங்கள் பயிற்சிகள் கொடுக்கும்போது அது சம்மந்தமாக நீங்கள் எப்படி வந்து ஒரு தொழில்நுட்பத்தை கற்றுக்கிட்டு அதை ஆரம்பிக்கிறதுக்கான என்னென்னலாம் டெக்னாலஜி மட்டும் சொன்னால் பத்தாது, நாங்கள் பேங்க்லேருந்து கூட்டு வந்து எப்படி லோன் வாங்கணும், அடுத்து மார்க்கெட்டிங், இந்த மாதிரி நிறைய விளக்கங்கள் கொடுத்து தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தாறு நாள் பயிற்சி வந்து நாங்கள் ஒரு கடந்த மூன்று மாதங்களாக எல்லா வேளாண்மை அறிவு நிலையங்கள் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்களில் தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் மூலமாக இளைஞர்கள், மெயினாக நான் சொன்ன மாதிரி படித்து முடித்து வேலையில்லாத இளைஞர்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசாங்கம் மூலமாக கொடுத்துட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் டு அப் டு அவங்க மார்க்கெட்டிங் வரைக்கும், அவங்க ஒரு யூனிட் ஆரம்பிக்கிற வரைக்கும் நம்ம எல்லா சப்போர்ட்டுமே எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத பண்ணி ஒரு டூ மந்த்ஸ் டைம் கொடுத்து அவங்களோட வாழ்வாதாரம் எப்படி முன்னேறி இருக்குது, அவங்க என்ன ஒரு என்டர்பிரைஸ் ஆரம்பிச்சிருக்காங்க, அந்த வரைக்கும் நம்ம அவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி ரெடி பண்ணி நம்ம அப்லோட் பண்ணுறோம். இப்போ வரும் காலங்களில் எல்லா பயிற்சிகளுமே அந்த மாதிரி ஒரு நோக்கத்தோடு பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கோம். நீங்களுமே பயிற்சியில் கலந்துக்கிறவங்களுமே அது பயிற்சியோடு நின்று போகாமல் அது ஒரு வாழ்வாதாரமாக ஒரு உங்களுக்கு ஒரு அடிஷ்னல் வருமானமாக இருக்கிற மாதிரி ஒரு என்டர்பிரைஸை கொண்டு போகணும் அப்படின்னு இந்த நல்ல நாளில் கேட்டுக்கொள்கிறேன். உழவர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
என்ன வெண்பா, உழவர்களுக்கு உற்ற பயிரகங்களும் தொழில்நுட்பங்களும் குறித்து திரூர் வேளாண்மை அறிவியல் மற்றும் நெல் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் எஸ் பானுமதி அவங்க சொன்னதெல்லாம் கவனமா கேட்டுக்கிட்டியா?
நல்லாவே கேட்டுக்கிட்ட மருதாணி.
அப்போ இனிமே லாபகரமான முறையில விவசாயம் பார்த்து உங்க வயல்ல விளைஞ்ச பொருட்களையே கதிரவனுக்கு படைச்சி இனிமையான பொங்கலை கொண்டாடிடுவோம்.
ஆமா மருதாணி, தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. எனக்கு உண்மையிலேயே இந்த தையில நல்ல வழி பிறந்திருக்கு.
இன்பம் பொங்க பொங்குக பால், இதயம் பொங்க பொங்குக பால், நன்மை பொங்க பொங்குக பால், நலங்கள் செழிக்க பொங்குக பால். இன்பம் பொங்க பொங்குக பால், இதயம் பொங்க பொங்குக பால், நன்மை பொங்க பொங்குக பால், நலங்கள் செழிக்க பொங்குக பால். தை தை என்று குதித்திட்டாள் தை மகள், தக்கத்தை தக்கத்தை என்றே குதித்திட்டாள். தை தை தக்க திமி தை தை தக்க திமி தளாங்கு தளாங்கு தக்கிட்ட தக்கிட்ட தாம். இன்பம் பொங்க பொங்குக பால், இதயம் பொங்க பொங்குக பால், நன்மை பொங்க பொங்குக பால், நலங்கள் செழிக்க பொங்குக பால்.
கதிரவன் அயனம் மாறிட்டான், அக களிப்பொடு கதிர்கள் பொழிந்திட்டான். கதிரவன் அயனம் மாறிட்டான், அக களிப்பொடு கதிர்கள் பொழிந்திட்டான். தகதிமி தகதிமி தளாங்கு தகதிமி தக்கிட்ட தக்கிட்ட தக்க தகதிமி தாம். இன்பம் பொங்க பொங்குக பால், இதயம் பொங்க பொங்குக பால், நன்மை பொங்க பொங்குக பால், நலங்கள் செழிக்க பொங்குக பால்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள். விதையே விவசாயத்தின் அடிப்படை ஆதாரம். தரமான விதைகளை பயன்படுத்துவதன் மூலம் வயல்வெளிகளில் அதிக முளைப்புத் திறன் மற்றும் பயிர் எண்ணிக்கையை பராமரிக்க இயலும். தரமான விதையானது அதிக முளைப்புத் திறன், வீரியம், புறத் தூய்மை, இனத் தூய்மை ஆகிய பண்புகளை கொண்டிருப்பதுடன் நல்ல விதை நலத்துடன் இருக்கும். இத்தகைய விதைகளே மற்ற பயிர் மேலாண்மை முறைகளை ஏற்று நல்ல பயிர் விளைச்சலை அளிக்க வழிவகுக்கும் வழிவகுக்கும் காரணியாய் அமைகின்றது. தரமான விதைகளை தேர்வு செய்வதுடன் மட்டுமல்லாது சரியான விதை நேர்த்தி முறைகளை கையாண்டு முளைப்பு திறன் மற்றும் வீரியத்தை மேம்படுத்துவது அவசியமான விதை மேலாண்மை முறையாகும். இதனால் விதை முளைப்பு உறுதி செய்யப்பட்டு வாளிப்பான நாற்று வளர்ச்சி இருப்பதுடன் வயலில் பயிர் எண்ணிக்கையும் சரியான அளவில் பராமரிக்கப்பட்டு பயிர் விளைச்சல் மேம்பட ஏதுவாகிறது. விதையின் வீரியத்தை ஊக்குவித்து விதையின் முளைப்புத் திறனை துரிதப்படுத்தவும் விதைகள் பூஞ்சான தாக்குதலுக்கு ஆளாகாமல் இருக்கவும் பல்வேறு வகையான விதை நேர்த்தி முறைகள் கையாளப்படுகின்றன. தற்போதுள்ள நவீன விவசாயத்தில் விதையோடு சத்து பொருட்கள், பூச்சி, பூஞ்சான கொல்லிகள் போன்ற அனைத்தையும் பயன்படுத்தி விதை நேர்த்தி செய்து விதைப்பதை வழக்கத்தில் கொண்டுள்ளோம். பல்வேறு விதைத்தர மேம்பாட்டு தொழில்நுட்பங்கள் பற்றி இப்போது கேட்கலாம். விதைகளை ஊட்டமேற்றுதல், விதை முலாம் பூசுதல், பாலிமர் விதைப்பூச்சு, ஒருமித்த விதை நேர்த்தி. இந்த விதை நேர்த்தி முறைகள் விதைப்பிற்கு முன்பு மேற்கொள்ளப்பட்டு விதை முளைப்பு திறன் மற்றும் வீரியத்தை மேம்பாடடையச் செய்யலாம். இனி விதை ஊட்டமேற்றுதல் எவ்வாறு என்று பார்க்கலாம். இம்முறையில் விதைகள் பாலிஎத்திலீன் கிளைகால், தண்ணீர், ஹாலோஜன் போன்றவற்றில் குறிப்பிட்ட அளவில் குறிப்பிட்ட நேரம் வரை ஊற வைக்கப்பட்ட பின்பு உலர வைக்கப்பட்டு விதைப்பிற்கு பயன்படுத்தப்படுகின்றன. இதனால் விதை முளைப்பு துரிதப்படுத்தப்படுகின்றது. விதைகளை ஊட்டமேற்றும் போது விதைகளின் ஈரத்தை உட்கொள்ளும் தன்மையானது கட்டுப்படுத்தப்படுகின்றது. பொதுவாக இந்த விதை நேர்த்தி முறையானது விதை முளைப்பிற்கு ஒவ்வாத சூழலிலும் விதை முளைப்பை ஊக்குவிக்கின்றது.
இனி விதை முலாம் பூசுதல் பற்றி தெரிந்து கொள்வோம். மிகச்சிறிய விதைகளை விதைப்பிற்கு பயன்படுத்தும் போது விதைகளை தகுந்த அளவில் உபயோகிக்கவும் எளிதாக விதைப்பதற்கும் இந்த முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த முறையில் விதைகளை ஒட்டும் பொருளுடன் கலந்து பிறகு நிரப்பு பொருளாக நுண்ணூட்டச்சத்து பொடிகளையோ அல்லது தாவர இலை பொடிகளையோ அல்லது சாம்பல் மற்றும் மரத்தூள் போன்றவற்றையோ கொண்டு முலாம் பூசி விதை நேர்த்தி செய்வதால் விதையின் அளவும் உருவமும் பெரிதாக்கப்படுகின்றது. இதனால் விதைப்பு எளிதாகின்றது. மேலும் விதைப்பு கருவியை கொண்டு விதைக்கும் போது முலாம் பூச்சு விதை நேர்த்தி செய்யப்பட்ட விதைகளே பெரிதும் பயன்படுகின்றன. ஒட்டும் பொருளாக அரிசி அல்லது மைதா கஞ்சியை பயன்படுத்தலாம். நிரப்பு பொருளாக டை அமோனியம் பாஸ்பேட் பொடியையோ ஜிப்சம் பொடியையோ பயிர்களின் நுண்ணூட்டச்சத்து தேவைக்கேற்ப உபயோகிக்கலாம். மேலும் அரப்பு, புங்கம், வேம்பு மற்றும் சீமை கருவேல் இலைப்பொடியை பயன்படுத்தலாம். விதை முலாம் பூச்சு அனைத்து பயிர் விதைகளுக்கும் ஏற்ற விதை நேர்த்தி முறையாகும். இந்த முலாம் பூச்சு பொருட்களை தேர்வு செய்து பரிந்துரைக்கப்பட்ட அளவில் பயன்படுத்தும் போது விதையின் வீரியம் அதிகரிக்கப்பட்டு முளைப்பு துரிதப்படுத்தப்படுகின்றது. தற்போது அதிக அளவில் விதைகளை முலாம் பூசுவதற்கு ஏற்ற இயந்திரங்கள் வடிவமைக்கப்பட்டு உபயோகத்தில் இருக்கின்றன. முலாம் பூசப்பட்ட விதைகள் துல்லிய பண்ணையத்திற்கு ஏற்ற நாற்றுகளை உற்பத்தி செய்ய பயன்படும் குழித்தட்டு நாற்றாங்காலில் விதைப்பான் மூலம் விதைப்பதற்கு ஏதுவாக இருக்கும். விதை தரத்தை மேம்படுத்துவோம், விளைச்சலை பெருக்குவோம்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
அமைப்பில் உதவி எஸ் கண்ணதாசன்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவடைகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.